ஹாய், வணக்கம். இன்றைய நாள் மிக பிரம்மாண்டம், அழகு, சிறப்பு, சந்தோஷம், சிரிப்போடு இருக்கட்டும். பிரம்மாண்டமாக வாழ்றதுக்கு முன்னாள் ஜனாதிபதி அப்துல் கலாம் ஐயாவிட்ட ஒரு குழந்தை கேட்கும், நீங்கள் இறந்ததுக்கு அப்புறம் உங்களை எப்படி தெரிஞ்சுக்கணும்னு நீங்கள் ஆசைப்படுறீங்க? அவர் சொல்லுவார், பல ஆயிரக்கணக்கான மக்களுக்கு சிரிப்பை கொடுத்தேன், சிரித்தேன், என்னுடைய சிரிப்புனால எல்லாரும் சந்தோஷமாக இருந்தாங்கன்னு சொல்லக்கூடிய ஒரு நபராக இருக்கணும்னு ஆசைப்படுறேன்னு சொன்னார். இலவசமாக கொடுக்க முடிஞ்சது, எந்த விதமான கஷ்டம் இல்லாமல் கொடுக்க முடிஞ்சது, எப்பவுமே கொடுக்க முடிஞ்சது, நினைச்ச நேரத்துல எல்லாம் கொடுக்க முடிஞ்சது. சிரிப்பு தான். இந்த சிரிப்பு இந்த உள்ளத்துலேருந்து இன்னொரு உள்ளத்துக்கு சந்தோஷத்தை கொடுக்கும், நம்பிக்கையை கொடுக்கும், எதிர்பார்ப்பை கொடுக்கும், பரிமிதமான ஒரு மாற்றத்தை கொடுக்கும். சிரிப்பு கொடுத்தா கிடைக்கும். இதுதானே உண்மை. சில நபர்கள் சிரிக்கவே மாட்டாங்க, நம்ம என்ன சொன்னாலும் சிரிக்கவே மாட்டாங்க, சீரியஸாக இருக்கலாம். எப்பவுமே உருன்னு இருந்துக்கிட்டு, இந்த உருன்னு இருக்கிறதுனால தான் நான் வந்து மதிக்கப்படுறேன், உருன்னு இருக்கிறதுனால தான் எல்லாரும் என்னை வந்து நிசாரமாக பார்க்கல, உருன்னு இருக்கிறதுனால தான் எனக்கு ஒரு கெத்து இருக்குது, கௌரவம் இருக்குது என்று நினைக்கக்கூடிய மனிதர்கள் யோசிச்சு பார்க்க வேண்டிய விஷயம் என்னென்னா, ஒரு சிரிப்புனால பல ஆயிரக்கணக்கான மக்களுக்கு ஒரு மாற்றத்தை ஏற்படுத்த முடியும்னா, ஒரு நல்ல ஒரு உறவை ஏற்படுத்த முடியும்னா, சிரிப்பு உறவை ஏற்படுத்தும், சிரிப்பு நம்பிக்கை கொடுக்கும், சிரிப்பு பிஸ்னஸையும் கொடுக்கும், சிரிப்பு உறவுகளை தக்க வைக்கும். இவ்வளோ நல்ல விஷயத்த கொடுக்கலாமில்ல, சந்தோஷமாக கொடுக்கலாமில்ல, நிறைய கொடுக்கலாமில்ல, நீங்கள் ஆசைப்படுறதை விட ஜாஸ்தி கொடுக்கலாமில்ல, பிரம்மாண்டமாக வாழ்கிறதுக்கு.